ஹலோ நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உட்காந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் என்ன சொல்கிறது, மலைக்கு ஒரு இன்னொரு பக்கத்தில் உட்காந்துருக்கேன். ஸோ ஓகேவா, எல்லா பக்கத்துலேருந்து தீபம் பார்ப்பாங்க, அதில் நானும் ஒரு சைடில் உட்காந்துருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வருஷம், இது எனக்கு 3வது வருஷம். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து கிரிவலம்னா என்ன, தீபம்னா என்னன்னே தெரியாமல் வந்துட்டு அரைங்குறையாக வீடியோ எடுத்து அதை என்னால் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவும் இது பண்ண முடியல. ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க்லாம் கொண்டாந்து வச்சு வீடியோ எடுத்து நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி, ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி வீடியோ எடுத்து எல்லாமே பண்ணேன். பட் பார்த்தீங்கன்னா வீடியோ கரெக்ட் ஆகி போச்சு. ஸோ இந்த வருஷம் எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியாவே கிடையாது. அதே மாதிரி தீபத்துக்கும் கொஞ்சம் வர முடியாதுன்னு தான் நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. ஸோ மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4:30 கிட்ட ஆகுது. ஸோ 6 மணிக்கு எப்பயும் தீபம் ஏற்றுவாங்க. கிரிவலம் வரும்போது அந்த மலையை சுற்றி வரும்போது கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குதாங்கிறத விட அந்த மலையை சுற்றி வரப்போ கொஞ்சம் நிறைய பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு அப்படியே என் பேக் கேமராவில் காமிக்கிறேன். ஸோ இது வந்து திருவண்ணாமலைக்குள்ளே போகிற பைபாஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு ரோடு தெரியுது இல்லையா, கொஞ்சம் வேன்லாம் இருக்குது பாருங்கள். அது வந்து பெங்களூருக்கு போகிற பைபாஸ். ஸோ அதில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது, இதில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது. இந்த பஸ்ஸெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வர்றவங்களுக்கெல்லாம் அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து இந்த மலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு வர்றாங்க, அவ்வளோ ஒரு க்ரௌடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போயிட்டே இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிற டைமில் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. பட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிராஃபிக் தான். ஸோ அங்கேயே வந்து போலீஸ் எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த மலை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ ஓரளவு தெரியுதா? மேலே வந்து ஃபுல்லாகவே பனி மறைச்சிருக்கு. அது கேமராவில் மட்டும் இல்லை, என் கண்ணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. அதில் தான் வந்து தீபம் வைக்க போகிறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி மலை. ஸோ இங்கே இருக்க வீடுகள், அங்கே தெரிகிறது. ட்ரோன் ஷாட் இருந்ததுன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா காமிக்கலாம். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க, பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த பஸ்ஸில் போகிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த மலையை பார்க்கும்போது நிழல் மாரி தெரியுது இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் திருப்பி மறுபடியும் சொல்ல வர ஒன்றே ஒன்று தான். ஸோ முடிஞ்ச அளவு திருவண்ணாமலை தீபத்தை ஒரு டைம் ஆச்சு நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. ஸோ அந்த மலையில தான் தீபம் ஏற்றுவாங்க. நம்ம எப்பயுமே வந்து தீபத்தை அந்த சைடில் தான் பார்த்துருக்கோம். ஸோ புதுசாக இன்றைக்கி இந்த சைடில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த சைடில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நேரில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஒரு 10 தீபாவளி சேர்ந்த மாதிரி திருவண்ணாமலை ஃபுல்லாகவே அப்படியே ஜே ஜே ஜேன்னு ரொம்ப பயங்கரமாக களை கட்டியிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்க பசங்கள்லாம் வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க, சங்கு மாரி வச்சு ஊதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் மட்டும் இல்லை, எல்லா பக்கமே பண்ணுவாங்க. ஸோ வெடி எல்லாமே வந்து பயங்கரமாக வெடிப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தீபாவளி இன்னைக்கு திருவண்ணாமலை. ஸோ நான் இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இல்லை நேரில் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ திருவண்ணாமலை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலே வந்து நீங்கள் திருவண்ணாமலை வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக முடிஞ்ச அளவு வந்து திருவண்ணாமலை நேரில் பார்க்கணும். முக்கியமாக திருவண்ணாமலை தீபத்தை அன்னைக்கு முடிஞ்ச அளவு நேரில் பார்க்கணும். ஸோ கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ நம்ம நினைக்கிறதெல்லாம் விட ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இருந்தாலும் வந்து நேரில் பார்க்கும்போது அப்படி தான் இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 தீபாவளி சார்ந்த மாதிரி.
பக்காவாக காமிச்சிருப்பான் லைட் செட்டிங்கோட.
இவன் நீ பிளாக் பண்ண சொல்லுவானே, நம்ப முடியாது.
யாரு?
இங்கே வராங்க.
மணிக்கு.
ஏய், வெறும் ஏசின்னு மட்டும் தானே போட்டிருந்தான்.
அப்படியே ஆ
என்னப்பா கொஞ்சம் கூட தெரியல.
எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே தெரியாமல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு அடுத்த வருஷம் டீட்டெயிலாக வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ மீண்டும் இதுமாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.